வணக்கம், Shriyaவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு வாரமாக நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண முடியல. அது காரணம் என்னென்னா, இந்த பொங்கல் ஹாலிடேஸை பயன்படுத்தி நம்மளோட கனவு தோட்டத்தில் வந்து சில வேலைகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் முடிக்கிறதுக்காக நம்ம அங்கே கொஞ்சம் பிஸி ஆயாச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் லாஸ்ட் இயர் டிசம்பரில் நட்ட மரக்கன்றுகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அடி வாங்கியிருந்தது. அது எல்லாத்தையுமே ரீஃபில் ரீஃபில் பண்ணுறதுக்கு வந்து இந்த லீவை வந்து பயன்படுத்திக்கிட்டேன் நான். கிட்டத்தட்ட மூணு நாள் கேப் இருந்த இடத்துல எல்லாத்துலேயுமே செம்மரக்கன்றுகள். நாங்கள் பக்கத்தில் எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து அரிமழம்னு ஒரு இடம் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு மரக்கன்றுகள் வாங்கணுன்னாலும் அங்கே வாங்குங்க. ஒரு தரமான மரக்கன்றுகள் குறைந்த விலையிலேயே கிடைக்கும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து மூணு நாள் நட்டு முடித்தோம். நட்டு முடித்த பிறகு எங்களோட பம்பு வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ரிமோட்டாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதனால வந்து கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி விழுகிற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளால் ரெகுலராக போக முடியாட்டியும் மோட்ரு ஆன் பண்ணுற அளவுக்கு ஈரம் இருக்கிற இடத்துல சில விதைகள் போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நானாகவே பாத்தி எடுத்து, ஆக்சுவலி எனக்கு இந்த பாத்தி எடுக்கிறதெல்லாம் வந்து பழக்கம் கிடையாது. மண்வெட்டியெல்லாம் எடுத்து வேலை ஹெவியான வேலை செய்தெல்லாம் பழக்கம் கிடையாது. இருந்தாலும் சரி முயற்சி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பாத்திகள் எடுத்து செடி அவரையோட விதைகள் வாங்கினேன். அது வந்து ஐம்பது கிராம் ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். இருந்த ஆட்டு எரு அள்ளி அதில் கொட்டி அதுக்கு மேலே மண் போட்டு மூடி கொஞ்சம் பாத்தி மாதிரி ரெடி பண்ணேன். அப்புறம் தம்பி ஒருத்தன் வந்து சக்கரவள்ளி கொடியும் அப்புறம் இந்த டாப்பியாக்கோ மரவள்ளியும் வந்து குச்சி கொடுத்துருந்தான். அப்புறம் அதையும் நட்டு வச்சுட்டு பிறகு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து டிராக்டர் விட்டு அடிச்சிருக்க, ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது லேண்டு, இதில் வந்து உளுந்து விதைக்கலாம் அப்படின்ட்டுன்னு. பொதுவாகவே இந்த பனி காலங்களில் வந்து உளுந்து, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி இந்த பாசிப்பயிறு இதெல்லாமே விதைப்பாங்க. அந்த மாதிரி விதைச்சி விடலான்னு சொல்லிட்டு கடையில் கேட்கும்பொழுது அவங்க அந்த அக்ரோ சர்வீஸ் கடையில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஏழு கிலோ விதை போடணுன்னாங்க. பட் நமக்கு அந்தளவுக்கு எப்படின்னு தெரியல. அப்படிங்கிறதுனால நம்ம ஏ ஒரு ஏக்கர் ஃபுல்லாக கன்சியூம் பண்ணலை அந்த உழுதுருக்க இடம். அதனால் வந்து ஒரு மூணு கிலோ விதைகள் மட்டும் வாங்கிட்டு வந்து அம்மா, ஸ்ரீயா, அப்புறம் நான் மூணு பேரும் விதைச்சோம். மரக்கன்றுகள் நடுவதற்கு வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் நான் லேபர் விட்டு தான் பண்ணேன். ஆனால் அது எனக்கு சரியாக வரல. அதனால் அப்புறம் தம்பி, அம்மா, நான், பாப்பா எல்லாருமே வந்து நட்டோம். இன்னொரு தம்பி கடைசி நேரத்தில் வந்து உதவி பண்ணி ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு கயிறு கட்டி தான் நட்டிருக்கோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேப்பு வந்து முன்ன பின்ன தான் இருக்குது. ஏன்னா முதல் டைம் நட்ட மரங்கள் வந்து தெளிவாக ஒரு ப்ராப்பரான ஒரு மெஷர்மெண்ட்டில் வந்து நடலை. ஸோ நான் இனி வர்ற எனக்கு இது மரக்கன்றுகள் நடும்போதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து என்னால் பண்ண முடியல, இருந்த வேலை பளு அந்த மாதிரி. அதனால் வந்து வர வர நான் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் பண்ணுறேன். இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து இந்த இருக்கிற இடங்கள்ல வந்து ஊடு பயிராக ஏதாவது ஒன்று பண்ணி தான் வந்து நம்ம சமாளிக்கணும். இனி ஃபார்முக்கும் வந்து நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு தான் வரணும். ஏன்னா இந்த நட்ட கன்றுகளை இனியும் நம்ம விடக்கூடாது. இதுக்கு முன்னாடி நமக்கு தண்ணி இல்லை, அதனால வந்து நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டோம். இனி வந்து நம்ம விடக்கூடாது. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம போயிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பார்த்துக்கிட்டு, அதனால் போகிறதுனால நம்ம இனிமேல் காய்கறி பயிர்கள் எல்லாமே நடவு பண்ணலாம். அடுத்தடுத்து வீடியோஸ் உங்களுக்கு ஃபார்ம்லேருந்து அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.